தென்காசி வந்த அச்சன்கோவில் திரு ஆபரண பெட்டிக்கு உற்சாக வரவேற்பு அளித்த பக்தர்கள். சுவாமி ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான அச்சன்கோவில் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் மண்டல மகோத்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இத்திருவிழாவை முன்னிட்டு சுவாமிக்கு அணிவிப்பதற்கான ஆபரணங்கள் கேரள மாநிலம் புனலூரிலிருந்து செங்கோட்டை, தென்காசி வழியாக வழிநெடுக பக்தர்களின் வரவேற்புக்கு மத்தியில் அச்சன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. முன்னதாக தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் முன்பு மேளதாளம் முழங்க திரு ஆபரண பெட்டிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது திரளான பக்தர்கள் வரிசையில் நின்று தரிசனம் செய்தனர். பிறகு தென்காசி கோவிலிலிருந்து புறப்பட்டு கணக்கப்பிள்ளை வலசை, பண்பொழி, மேக்கரை வழியாக அச்சன் கோவில் சென்றடைந்தது. இது போன்ற உள்ளூர் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Tenkasi Life இணைந்திருங்கள்.